அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடல் புண் ஆற நாம் எந்த மாதிரியான உணவு முறையை பின்பற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜவ்வரிசியை காய்ச்சி அடிக்கடி குடித்து வந்தால் குடல் புண் ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜவ்வரிசி எடுத்து அதை கொஞ்சம் காய்ச்சி அதை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் குடல் புண் ஆறும்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் சொல்கிறாங்க. மற்றொரு மெத்தட் என்ன அப்படின்னா, அடுத்ததாக மணத்தக்காளி கீரையை தினமும் சமைத்து சாப்பிட்டு வர குடல் புண் ஆறும்னு சொல்கிறாங்க. மணத்தக்காளி கீரை அதை எடுத்து தினமும் நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது குடல் புண்ணை ஆற்றும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வில்வம்பழம் பொடியை 1/4 கிராம் அளவிற்கு எடுத்து சாப்பிட்டு வர குடல் புண் ஆறும்னு சொல்கிறாங்க. வில்வம்பழம் பார்த்துருப்பீங்க. வில்வம்பழத்தோட பொடியை, அதாவது வில்வம்பழத்தை எடுத்து காய வச்சு நல்லா பொடியாக்கி அந்த பொடியை 1/4 கிராம் அளவிற்கு சாப்பிட்டு வர குடல் புண் ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது.